எல்லோருக்கும் எல்லாம் வளமும் செல்வமும் புகழும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்கி உங்கள் அபிமானமான ஜோதிடர் கே எம் ரவிக்குமாரின் அன்பு வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். கன்னிராசியை பற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய பலனை காண்கிருக்கின்றோம். முதல் முறையாக பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கங்க. கன்னிராசி என்பது காலச்சக்கரத்தின் ஆறாம் வீடு. புதன் பகவான் ஆட்சி பெற்ற இடம், புதனுடைய அதிபதி கொண்ட இடம் கன்னிராசி ஆகும். கன்னிராசி என்பது இந்த இன்றைய ராசி பலனாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கிரக நிலைகள் அவர்களுக்கு எவ்வாறு உள்ளது என்று பார்த்தோம்னா, லக் ராசிக்கும் ஆறாம் இடத்தில் ராகு பகவானும், ஏழாம் இடத்தில் சனி பகவானும், பத்தாம் இடத்தில் குரு பகவானும், பனிரெண்டாம் இடத்தில் கேது பகவானும் அமைந்திருக்கிறார். இந்த மற்ற கிரகங்கள் தொடக்கத்தில் பார்த்துட்டோம்னா நான்காம் இடத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களும் தொடக்கம் ஜனவரி மாதத்துல தனுசுல அமைந்திருப்பார்கள். கன்னி ராசி கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் அமைந்திருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுடைய சிறப்பம்சமே என்னன்னு கேட்டீங்கன்னா, திருமணம் ஆகாதவர்களுக்கு திடீர் திருமணம் ஏற்படும். குறிப்பாக காதல் திருமணம், பொண்ணு கிடைக்கலேன்னு வருத்தப்பட்டு இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு வரன் அமைஞ்சிரும். மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை அமையும். ஏழுல சனி இருக்கிறாரு. கூடுமான வரைக்கும் திருமணம் ஆனவங்களும் பழக்க வழக்கம் இருக்கிற இடம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, பெண்கள் இடத்துல சற்று நிதானமாக இருக்கணும். இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு பார்த்துட்டோம்னா அவங்களுடைய பத்தாம் இடத்துல குரு அமைந்திருப்பது மிகப்பெரிய பலமா அமைஞ்சிருக்கு. அவர்களுக்கு வந்து இன்னைக்கு பார்க்கும்போது பத்தில் இருக்கிற புதனும் பத்தாம் இடத்திற்கு அதிபதியான புதன் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறார்கள். பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானகம். யார் யாரெல்லாம் வந்து அரசாங்கத்துடைய உதவி எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்களோ வேலை வாய்ப்புக்காக, கண்டிப்பா நிச்சயமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல அவங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கும். எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, இல்லை தொழில் பதவி உயர்வுக்காக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அடுத்தது பார்க்கும்போது இல்லை நமக்கு விருப்பப்பட்ட இடத்துக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சா பரவாயில்லையே நினைச்சிட்டு இருக்கிற எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு வரப்பிரசாதமாக அமையும். காரணம், பத்தாம் இடத்துல குரு அமைஞ்சிருக்காரு, பத்துக்கு அதிபதி புதனும் நான்காம் இடத்துல கேந்திரத்துல அமைந்திருக்காங்க. புதனும் குருவனுடையமான ஒரு பார்வை யோகம், பரிவர்த்தனை யோகம் தொடக்கத்திலேயே இருக்குது. அப்ப இந்த ஜனவரி மாசம் அவங்களுக்கு சில சாதகமான ஒரு காலகட்டமாக அமைய போகுது. அதுவும் தொழிலில் புதுசாக தொழில் தொடங்கலாம்னு ஆசைப்படுறவங்களுக்கு, ஒரு பிஸ்னஸ் செய்யலாம்னு ஆசைப்படுறவங்களுக்கு இதை விட ஒரு அருமையான தருணம் கிடைக்க போறதில்லை. தாராளமாக நீங்கள் முயற்சி பண்ணலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா எந்த ஒரு காரியத்துக்காக நீங்கள் இது வரைக்கும் வெயிட் பண்ணீங்களோ அதுக்கான தருணம் இந்த தருணம் தான். இந்த தருணத்தில் நீங்கள் அந்த காரியத்தை கச்சிதமாக நீங்கள் செய்ய முடியும். உங்களுக்கு அதுக்கான உதவி கிடைக்கும். ஏன்னா ஒரு சப்போர்ட் இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும். இந்த பிஸ்னஸ் தொடங்கணும்னா ஒருத்தர் சப்போர்ட் தேவைன்னு நினைப்பீங்க இல்லைங்களா, அந்த சப்போர்ட்டான ஒரு மனிதர்கள் கூட இந்த வருஷத்தில் உங்ககிட்ட ஜாயிண்ட் ஆவாங்க. ஆனால் நீங்கள் அவங்கள நம்புறதும் நம்பாததும் அது உங்களுடைய அனுபவத்திலையும் நீங்கள் அதை பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கள் ரொம்ப திறமசாலியாக தான் இருப்பீங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்குமே தனித்திறமை அவங்ககிட்ட இருக்கும். இது சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் முடிவெடுக்கக்கூடியவர்கள். ஒரு எந்த மாதிரி ஒரு சூழல்ல நம்ம எப்படி முடிவெடுக்கணும், ஒரே முடிவில் நிற்க மாட்டாங்க. சூழலுக்கு ஏற்றால் போல் மாற்றக்கூடிய சக்தி வந்து இந்த கன்னிராசிக்காரங்கள்ட்ட நிறையவே இருக்கு. அப்போ அதனால நீங்க வந்து பார்க்கும்போது என்னன்னா உங்களுக்கு அந்த அந்த சான்ஸ் வரும்போது நீங்க தான் வந்து ஒரு தெளிவா நாம முடிவெடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். சரி, இந்த உடைய ராசியில பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கார். உங்களுக்கு நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ இல்லை நிறுவனத்திலேயோ அல்லது உங்களுடைய பூர்வ புண்ணியங்கள் இடத்துலையோ சில எதிர்ப்புகளும் மனிதர்களால் சில சங்கடங்களும் சலிப்பு நண்பர்கள் வட்டாரத்தில் சில விதமான கஷ்ட சூழ்நிலை உங்களுக்கு நிறைய வந்திருக்குங்க. ஆனால் அதையெல்லாம் உங்களுக்கு இப்போ மாறி போயிடும். உங்களை தப்பாக நினைச்சவங்க கூட உங்களை புரிஞ்சுக்குவாங்க. விலகி போனவங்க கூட இப்போ வந்து தேடி வருவாங்க. உறவு முறையிலும் அப்படித்தாங்க. ஏதாவது ஒரு சலுப்புனால கொஞ்சம் ஒதுங்கி இருந்தாலும் சகோதரத்துக்குள்ள ஒரு குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள ஏதாவது ஒரு சலிப்பு இருந்தாலும் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எல்லாமே ஒற்றுமை சேரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து இருக்கு. இப்போ உங்களை பொறுத்தளவுக்குமே இந்த ராசியில வந்து பார்க்கும்போது இப்போ எப்படி கேட்டீங்கன்னா தொழில் சம்பந்தப்பட்ட இப்படி இருக்கு. பன்னிரெண்டுல கேது இருக்காரு இல்லைங்களா, ஏதாவது ஒரு விரையச்ச கொண்டாந்து விட்டுருவாரா அப்படின்னு பார்த்துட்டா கண்டிப்பா உங்களுக்கு வந்து பார்க்கும்போது சில விரயங்கள் பண்ணக்கூடிய நேரம் வருங்க. அதுக்காக என்ன சொல்லணும்னா உங்ககிட்ட ஒரு முதலீடுன்னு ஒன்று இருந்தா அது ஏதாவது அசையாத சொத்து மேல கொண்டு போய் போட்டுருங்க. அசையும் பொருள் மேல வந்து ஆசைப்பட வேண்டாம், அசையாத சொத்துக்கள் மேல போடுங்க. ஒருத்தர் நம்பி கடன் மட்டும் கொடுத்துறாதீங்க. இந்த நேரம் கடன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேராது.
அது ஒண்ணுங்க. கடன் கொடுத்துருந்தீங்கன்னா அங்கே பகை வந்துடும் உங்களுக்கு. இப்போ பகை வந்துடும், சலிப்பு வரும். அதனால் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டாம். தொழில் சம்மந்தப்பட்ட இடத்துலையும் நான் முன்னே சொன்ன மாதிரி உங்களுக்கு அது போல வந்து வெளி பயணங்கள் போகலாம்னு ஒரு எண்ணம் உள்ளவங்களுக்கு உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தி அடையும். ஒரு வெளிநாடு, வெளி பயணங்கள், இப்படி போய் நம்ம தொழில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு எண்ணம் உள்ளவங்களுக்கு இது ஒரு சாதகமான ஒரு நேரமாக தான் உங்களுக்கு அமைய போகுது. ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியானவர் சனி பகவான் ஏழாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாருங்க. அதே மாதிரி உட்கார்ந்துருக்கிறதுனால உங்களுக்கு ஐந்தாம் இடம் பார்க்கும்போது சில நல்ல காரியங்கள் பூர்வ புண்ணியத்தில் உங்களுக்கு ஒரு சில நல்ல காரியங்கள் வரும். உங்களுடைய பழைய சொத்துக்கள் ஏதாவது ஒன்று இருந்தால் உங்களை தேடி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு சட்ட சிக்கல், நீதிமன்றங்கள், இல்லை ஏதாவது ஒரு சலிப்புனால அதையெல்லாம் நம்ம எதுவும் பண்ண முடியாமல் இருக்கு அப்படிங்கிற வருத்தங்கள் இருந்தாலும் உங்களுக்கு அந்த வருத்தம் தீர்ந்து உங்கள் சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் நல்லா அருமையான முறையில் நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய ஒரு ராசி இந்த கன்னிராசியை பொறுத்தளவுக்கும் இப்போ நீங்கள் பண்ணக்கூடியது வந்து உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து புதன் பகவான் இருக்காரு. அதாவது மதுரை மீனாட்சி அம்மனை நீங்கள் வந்து வருஷத்துல ஒரு முறையாவது நீங்கள் போய் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள்ள மதுரை மீனாட்சி அம்மனை நீங்கள் கண்டிப்பாக தரிசனம் செய்யும் போது உங்களுக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றதுனால சில மாற்றங்கள் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு சில அருமையான ஒரு அற்புதமான ஒரு பலனாகவும் மிகவும் ஒரு சிறப்பம்சமாகவும் உங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு அற்புதமாக வந்து இருக்குதுங்க. இப்போ உங்களுக்கு பொறுத்தளவுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ராசிநாதனை பொறுத்தளவுக்குமே உடல் சார்ந்த வகையில், ஆரோக்கியங்கள் வகையில் உங்களுக்கு சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வந்து இருந்திருந்தாலும் அதை பற்றியெல்லாம் நீங்கள் எதை பற்றியுமே ஒரு சிலருக்கு கண்டிப்பாக வந்து இருக்கும். அதை பற்றி நீங்கள் வந்து இப்போ வந்து பிரச்சனை இல்லை, ஆரோக்கியத்தை கெடுக்காது. நல்ல விதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு நல்லா வந்து இருக்குங்க. நல்ல உடற்பயிற்சிகள், நல்ல வாக்கிங், நல்லா நீங்கள் வந்து அதாவது வந்து ஒரு ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் வந்து இருங்க. உங்களுடைய ஆரோக்கியம் மிகவும் நல்லா இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இந்த உடைய கன்னிராசியை பொறுத்தளவுக்கும் எக்காரணத்தை கொண்டும் அதாவது வந்து கூட்டு சேர்ந்து நீங்கள் ஒரு சில பிஸ்னஸ் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. அது வந்து மட்டும் இந்த நேரத்தில் உங்களுக்கு வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சில நினைச்ச காரியங்களையும் எடுக்கிற முயற்சிக்கும் அருமையான ஒரு பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு நிறைய இருக்குது. நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய ஒரு ஜாதகம் ஏதாவது நீங்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னுடைய மொபைல் நம்பர் இருக்குது, அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற சந்தேகங்கள் ஏதாவது கேட்கறதா இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.